மற்றவங்க தான் விஜயண்ணாவை அடிக்கிறாங்கன்னு பார்த்தா ரசிகர்களே இப்படி பண்ணுறீங்களேப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. தென் மாவட்டங்களில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குறதுக்காக விஜயண்ணா வந்து அங்கே போயிருக்காரு. அந்த சமயத்தில் நடந்த சம்பவங்கள்லாம் சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆகிட்டுருக்கு. அதுலேயும் குறிப்பாக விஜயண்ணா வந்து உள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு ரசிகர் அப்படி கதவை வேகமாக சாத்துறாரு. அதில் விஜயண்ணாவுக்கு அடிபட்டுருது. அதை பார்த்த புஸ்ஸி ஆனந்த் பொறுக்க முடியாமல் அந்த கதவை சாத்தின நபரை 4 சாத்து சாத்துறாரு. ஏன்னா விஜயண்ணாவுக்கு உயிராக இருக்கிறவர் புஸ்ஸி ஆனந்த். ஸோ விஜயண்ணாவுக்கு ஏதாவது ஒன்றுன்னா விஜயண்ணா ரியாக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம புஸ்ஸி ஆனந்த் ரியாக்ட் பண்ணிடுவார். அதை தான் அங்கேயும் பண்ணியிருக்காரு. நேற்று முன்தினம் விஜயண்ணா வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த போகும்போது அங்கேயும் பார்த்திங்கன்னா விஜயண்ணா மேலே செருப்பை வீசி கையால் தாக்கி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. சோசியல் மீடியாக்களில் அதெல்லாம் வெளியாகிட்டுருக்கு. சரி, அதுவாவது வெளியாட்கள், இது வந்து உள்ளாட்களே இப்படி பண்ணுறீங்களே அப்படின்ட்டும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, அந்த ரசிகர் எதுக்காக அவ்வளோ வேகமாக கதவை சாத்துறாரு அப்படின்னா, விஜயண்ணாவுக்கு பின்னாடி நிறைய ரசிகர்கள் வந்து உள்ளே வர்றதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ரசிகர் வந்து கதவை வேகமாக சாத்தலான்னு பார்த்துருக்காரு. ஆனால் விஜயண்ணாவே உள்ளே வர்றதுக்கு முன்னாடியே சாத்திட்டார் அப்படிங்கிறதுனால விஜயண்ணா மேலே அடிபட்டுருச்சு. மற்றபடி அவர் வேணும் அப்படின்னு அடிக்கலை. இதை பார்க்கும்போது வசீகரா படத்தில் வர ஒரு சீன் தான் ஞாபகத்துக்கு வந்தது. நீங்கள் போயிட்டீங்கன்னு நினச்சிங்கன்னா அப்படிங்கிற மாதிரி அவர் உள்ளே வந்துட்டீங்கன்னு நினச்சிங்கன்னா அப்படின்ட்டு சொல்லியிருப்பார் போல். ஆனால் எப்படின்னாலும் புஸ்ஸி ஆனந்த் வந்து செம சாத்து சாத்திட்டார்.